உடுமலை ஸ்ரீ ராமகிருஷ்ண பஜனை சபா சார்பில் எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆடி மாத ஆன்மீக உபன்யாசம் ஸ்ரீ ராமய்யர் கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. அஞ்சலி வைபவம் என்னும் தலைப்பில் பிரவச்சன திலகம் திருக்குடந்தை டாக்டர் உ.வே. வேங்கடேஷ் பக்தி உபன்யாசம் செய்தார்.
ராமாயணத்துல ஹனுமான் சுக்ரீவனுக்கு அறிவுரை சொல்றார். சுக்ரீவா, நீ ராமனை நோக்கி கைகூப்பு, அந்தரேண அஞ்சலிம் பத்வான்னு வால்மீகி ஸ்லோகம். ஹனுமான் ஒரு குரங்கான சுக்ரீவனுக்கு ராமனை நோக்கி லக்ஷ்மணனை நோக்கி கைகூப்பு என்று பண்டிதரான ஹனுமான் ஒரு வானரம் சக வானரமான சுக்ரீவனுக்கு அறிவுரை சொல்கிறார். ஏன்? மிருகம் கைகூப்பி இருக்கிறது. அந்த கஜேந்திரன்கிற யானை இருக்கே, அது மானசீகமாக அஞ்சலி செய்ததான். அது அந்த இப்படி தும்பிக்கையை தூக்கித்துன்னா யானைக்கு ஒரு கை தானே, தும்பிக்கை ஒரு கை தானே, அதுக்கு ரெண்டு கை கிடையாது. அதனால ஒற்றை கையை தூக்கி அந்த ஒரு கையாலே அந்த யானை கூட அஞ்சலி முத்திரை காட்டி இருக்கிறது. அப்போ ஒரு மிருகம் கூட இறைவனை நோக்கி கை கூப்பலாம். ஏன்? பொய்கையாழ்வார் பாடுறார். பொய்கையாழ்வார் கர்ப்பத்திலேந்து பெருமாளை நோக்கி கை கூப்பினார். பொய்கையாழ்வார் தான் கர்ப்பவாசமே பண்ணலையே, புஷ்பத்திலேருந்து தானே தோன்றினார்னா, அந்த புஷ்பத்துக்குள் இருக்கும்போது அவர் புஷ்பத்திலே கருவாகி பூவிலிருந்தே தோன்றியவர் பொய்கையாழ்வார். அவர் பாடுறார், ஒன்றும் மறந்தறியேன் ஓதநீர் வண்ணனை இன்று மறப்பனோ ஏழைகாள், அன்று கருவரங்கத்து உட்கிடந்தேன் கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசை. அந்த தாமரை மொட்டுக்குள்ளே நான் இருந்தேன், ஒரு சிசுவாக இருந்தேன். அங்கிருந்து ஸ்ரீரங்கம் எங்க இருக்கோ ஸ்ரீரங்கம் இருக்கும் திசை நோக்கி சிசுவாகவே நான் கை கூப்பினேன் என்று பொய்கையாழ்வார் பாடியிருக்கிறார். அப்ப அப்படியும் கை கூப்பியிருக்காளே. ஏன்? பரமாத்மாவே ஜீவாத்மாவுக்கு சொல்லித்தரார் கை கூப்புன்னு. எங்கன்னா கிருஷ்ணன் நீராடச் சென்ற கோபிகைகளுடைய ஆடைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு மரத்துல போய் உக்காந்துட்டு எல்லாரும் வாங்கோ, என்னை நோக்கி கை கூப்புங்கோ, ஆடையை தரேன்னா. ஆண்டாள் நாச்சியார் நாச்சியார் திருமொழியில பாடுறா, தோழியும் நானும் தொழுதோம் துகிலை பணித்தருளாயே. அப்ப பரமாத்மாவே வணங்க சொல்லியிருக்கார். இதெல்லாம் பரவாயில்ல, பரமாத்மாவே கைகூப்பி வணங்கியிருக்காராம். பரமாத்மா எதுக்குப்பா கைகூப்பி வணங்கணும்னா, சும்மாவா பாட்டு பாடுறோம்? என்ன தவம் செய்தனை யசோதா எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்று அழைக்க. இந்த யசோதை என்ன பண்ணா, கிருஷ்ணன் ரொம்ப விஷமம் பண்றான்னு இழுத்து உன்னை கட்டி போடுறேன் பாருன்னு தாம்பு கயிற்று அப்படி ஓங்கினானாம். கிருஷ்ணன் உடனே என்ன பண்ணானா, குலசேகர பெருமாள் பாடுகிறார், முழுதும் வெண்ணை அடைந்து தொட்டு உண்ணும் முகிழிளஞ்சிறு தாமரை கையும் எழில்கொள் தாம்பு கொண்டு அடிப்பதற்கு எழுகு நிலையும் வெண்தயிர் தோய்ந்த செவ்வாய் அழுகையும் அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் அணிகொள் செஞ்சிருவாய் நெளிப்பதுவும் தொழுகையும் இவை கண்ட அசோதை தொல்லை இன்பத்து இறுதி கண்டாளே. அடிக்க போறேன்னதும் நம்ம கிருஷ்ணன் ஒரு நாடகமே, இவனா பயப்படுவான், நாடகமே ஆடி காமிச்சுட்டான். அம்மா அடிக்க போறியா அப்படின்னு அப்படி பயந்து ஒரு ஆட்டம் ஆடி உதட அப்படி வளைச்சு கண்கள்ல இருந்து கண்ணீர் சிந்தி உடம்பு நடுங்கி அப்படியே ரெண்டு கைகளும் கூப்பி பரமாத்மாவாகிய கண்ணன் யசோதையை நோக்கி கை கூப்பியிருக்கான்.
இது பகவான் தன்னுடைய சங்கல்பத்தால் செய்வதுன்னு வச்சுக்கோங்க. யார் கை கூப்பினாலும் பகவான் காப்பாற்றுவான். இறைவனுக்கு இந்த வேறுபாடு ஏற்றத்தாழ்வு கிடையாது. அதனால கேனச்சித் என்று ஆள வந்தார் குறிப்பிட்டிருக்கிறார். ஏன் திருமழிசை பிரான் பாடினாரே, ஆனை காத்தோர் ஆனை கொன்ற தன்றி ஆயர் பிள்ளையாய் ஆனை மேய்த்தி ஆனை உண்டி அன்று குன்றம் ஒன்றினால் ஆனை காத்து மையரிக்கண் மாதராத்திரத்து முன் ஆனை அன்று சென்றடர்த்த மாயமென்ன மாயமே. பகவான் ஒரு யானையை காத்தான், ஒரு யானையை கொன்றான். ஒரு அரக்கனை காத்தான், ஒரு அரக்கனை கொன்றான். ஒரு அசுரனை காத்தான், ஒரு அரக்கனை கொன்றான். ஒரு குரங்கை காத்தான், ஒரு குரங்கை கொன்றான். ஒரு அத்தானை காத்தான், ஒரு அத்தானை கொன்றான். ஏன்ப்பா நீ ஏதாவது அடுக்கு மொழியில பேசணும்னு வரிசையா பேசிட்டு போயிடுற, இதெல்லாம் யாரு? ஒரு யானையை காத்தான், ஒரு யானையை கொன்றான். கஜேந்திரன்கிற யானையை காத்தான், ஆதி மூலமேன்னு அழைத்த கஜேந்திரன்கிற யானையை காத்தான். கம்சனுடைய குவலயா பீடம் என்ற யானையை கொன்றான். ஒரு அசுரனை காத்தான், ஒரு அசுரனை கொன்றான். பிரஹ்லாதன் என்ற அசுரனை காத்தான், இரணியன் என்ற அசுரனை கொன்றான். ஒரு அரக்கனை காத்தான், ஒரு அரக்கனை கொன்றான். விபீஷணன்கிற அரக்கனை காத்தான், ராவணன்கிற அரக்கனை கொன்றான். ஒரு குரங்கை காத்தான், ஒரு குரங்கை கொன்றான். சுக்ரீவன்கிற குரங்கை காத்தான், வாலி என்ற குரங்கை கொன்றான். ஒரு அத்தானை காத்தான், ஒரு அத்தானை கொன்றான். அத்தான்னா என்ன? அத்தை மகன். இன்னைக்கு எல்லா வீட்லயும் ஒரே குழந்தைங்கிறதுனால அத்தை, மாமா, பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, பெரியம்மா இந்த எந்த உறவும் கிடையாது. எல்லாம் ஒரே ஆள். நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு இருக்கிறதுனால இந்த உறவெல்லாம் தெரியல. அத்தான் அப்படின்னா அத்தை மகன். அத்தை மகனே அத்தானேன்னு புதுக்கவிஞர் சொல்றாரு இல்லையா, அந்த அத்தை மகன் அத்தான். ஓர் அத்தானை காத்தான், ஒரு அத்தானை கொன்றான். அர்ஜுனன் என்ற அத்தானை காத்தான், சிசுபாலன் என்ற அத்தானை கொன்றான். சிசுபாலன் கிருஷ்ணனுக்கு ஸ்ருதஸ்ரவான்னு ஒரு அத்தை, அவள் பிள்ளை சிசுபாலனை கொன்றான். குந்தி என்ற அத்தையின் மகன் அர்ஜுனனை காத்தான். அப்போ அத்தான்கிறதுக்காக ப்ரிஃபரன்ஸும் கிடையாது, அசுரன்கிறதுக்காக ப்ரிஜுடிஸும் கிடையாது. நீ நல்லவனாக இருந்தால் கை கூப்பினால் யாரா இருந்தாலும் பகவான் காப்பான். தீயவன் தப்பான வழியில போறான்னா யாரா இருந்தாலும் பகவான் அழிப்பான். அப்ப கை கூப்புவதற்கு இன்னார் இணையாரும் கிடையாது. கேனச்சித் யார் வேணாலும் கை கூப்பலாம். அது போலத்தான் பகவானை நோக்கி தெரிஞ்சு கை கூப்பினாலும் தெரியாமல் கை கூப்பினாலும் எந்த எண்ணத்தில் கை கூப்பினாலும் பலன் உண்டு. அதுக்கு மேல போ இல்ல வாயும் கொஞ்சம் இழுத்துருத்துனா என்ன பண்றதுன்னா மானசீகமாக கை கூப்பினாலும் பலன் உண்டு. அதனாலதான் யதா ததாவாப்பின்னு ஆள வந்தார் சொல்லியிருக்காராம். எப்படி வேணா பண்ணலாம்னா வெறும் தலைக்கு மேல நெஞ்சுக்கு நேரம் மட்டும் இல்லையா, நீ உடலாலும் செய்யலாம், மொழியாலும் செய்யலாம், மனத்தாலும் செய்யலாம். மனம், மொழி, மெய்னு மூணு சொல்றோம் இல்லையா? தாட், வேர்டு, டீடு. டீடுன்னு ஆக்ஷனால செய்ய முடியலையா, வேர்டுன்னு வார்த்தையால செய். வேர்டு வார்த்தையால செய்ய முடியலையா, தாட், அந்த எண்ணத்தால பகவானுடைய திருவடிகளை நோக்கி அடியேன் இப்போது மானசீகமாக கைகூப்பிக் கொள்கிறேன்னு சொன்னாலும் பகவான் பலன் தருவான்.
அப்படியெல்லாம் கொடுப்பாராப்பா அப்படின்னா ஒரு சின்ன உதாரணம். எல்லாத்துக்குமே நம்ம ஸ்ரீரங்கம் போய் பார்த்தோம்னா ஸ்ரீரங்கத்துல வடக்கு உத்தர வீதியில வீடுகள், திருமாளிகைகள், இல்லங்கள்லாம் நிறைய இருக்கும். தெற்கு உத்தர வீதி, அதாவது அந்த மெயின் ராஜகோபுரம் இருக்கு இல்லையா, அந்த பக்கம் தெற்கு உத்தர வீதி பக்கம் போனா கடைகள் நிறைய இருக்கும். அப்போ வடக்கு உத்தர வீதியில வாழ்பவர் ஒரு பொருள் வாங்கணும்னா தெற்கு உத்தர வீதி வந்து தான் வாங்கணும். அப்படி வடக்கு உத்தர வீதியில் வாழும் ஒரு நபர் என்ன பண்ணாராம், கையில பையெல்லாம் எடுத்துக்கொண்டு காய்கறி வாங்கணும்னு தெற்கு உத்தர வீதி நோக்கி போறார். இவர் எப்படி போகணும்னா அப்படியே கோவிலை சுத்திட்டு வடக்கு உத்தர வீதியிலேருந்து கிழக்கு உத்தர வீதி போய் அப்புறம் தெற்கு உத்தர வீதி போய் சுத்தி போய் வாங்கணும். இவ்வளோ லாங்கா சுத்தி நடந்து போகணுமே, ஷார்ட்கட் இருக்கான்னு யோசிச்சார். என்ன ஷார்ட்கட்டு? ஸ்ரீரங்கம் பெரிய கோவிலோட வடக்கு வாசல் வழியா உள்ள நுழைஞ்சு தெற்கு வாசல் வழியா வெளியில வந்துட்டா தெற்கு உத்தர வீதி, காய்கறி வாங்கிட்டு திரும்ப தெற்கு வாசல் வழியா கோவிலுக்குள்ள நுழைஞ்சு வடக்கு வாசல் வழியா வெளியில வந்துட்டா வடக்கு உத்தர வீதி. ஷார்ட்கட் நன்னா நோட் பண்ணுங்க, பெருமாளை சேவிக்கிறதுக்கு இல்ல, ஷார்ட்கட்டுன்னு போனார். கையில பைய எடுத்துட்டார், போனார். காலில் செருப்போட போயிட்டார். செருப்பு என்ன பண்றது? வந்தார். வந்ததும் திரும்ப செருப்பு எடுத்து கையில மாட்டின்டார், காலில் மாட்டின்டார். மாட்டிக்கொண்டு நேராக கடைக்கு போனார். வாங்க வேண்டிய காய்கறிகள்லாம் வாங்கி கொண்டார். வாங்கி கொண்டு மறுபடியும் தெற்கு வாசல் வழியா உள்ள போனோம். செருப்பு இருக்கே அவரோட ஆச்சாரம், அந்த காய்கறி பைக்குள்ளேயே தூக்கி செருப்பையும் போட்டார். வந்துட்டார். இந்த மகானுபாவர் சும்மா போகாம என்ன பண்ணாரா, அந்த தாயார் சன்னதி இருக்கே கை கூப்பிட்டு போயிடுவோன்னு அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் திரும்புறார். கையில பை வேற மாட்டின்னு இருக்கார். எந்த பை? அது காய்கறி பை மட்டும் இல்லை. இப்படி இப்படி திரும்பினார், தாயாரை நோக்கி கை கூப்பினார். கை கூப்பிட்டு அந்த மகானுபாவர் அவர் பாட்டுக்கு போயிட்டார். இது மெக்கானிக்கல் யதா ததா வாப்பி. இது இப்படி கை கூப்பினார், போயிட்டார். உள்ள இருக்கிற ஸ்ரீரங்க நாச்சியார் பார்த்தாலும், அச்சோ அந்த குழந்தை என்னை பார்த்து கை கூப்பிட்டானே, அஞ்சலி முத்திரை என்னை நோக்கி காட்டி இருக்கிறானே, அஞ்சலி செய்து விட்டானே, கை கூப்பிட்டானே, அந்த குழந்தைக்கு நான் என்ன கொடுக்கலாம்? பராசர பட்டர் ஸ்லோகம் பண்றார், ஐஸ்வர்யம், இந்த உலகத்தில் உள்ள எல்லா செல்வத்தையும் கொடுத்துடுறேன், வச்சுக்கோடா குழந்தை இந்தான்னு சொல்லி செல்வத்தெல்லாம் கொடுத்துட்டாளாம். தாயார் அப்புறம் யோசிச்சாலாம், அந்த குழந்தை என்ன வேண்டி வந்தாங்கிறதையே கேட்கலையே, நான் பாட்டுக்கு செல்வத்தை கொடுத்துருக்கேன், அதுக்கு மேல ஆத்மானுபவத்தை கொடுத்துருவோம். நேற்று பகவத்கீதை உபன்யாசத்துல எல்லாரும் கேட்டாலே ஆத்மா ஜீவாத்மா அப்படியே தன்னைத்தானே அனுபவிப்பது கொடுத்துருவோம். அக்ஷரகதிம், இந்த ஆத்மானுபவத்தை வச்சுக்கோ, அதையும் கொடுத்தாலும். அப்புறம் தாயார் யோசிச்சாலாம், இல்ல அந்த குழந்தை என்ன வேணும்னே கேட்கல, நாம பாட்டுக்கு இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அவன் காட்டினதோ அஞ்சலி முத்திரை, இந்த அஞ்சலி முத்திரைக்கு பெருசாதான் கொடுக்கணும். என்ன பண்ணலான்னு பார்த்தா பரமம் பதம் வா, மோட்சத்தையும் கொடுத்துடலாம். அப்படி ரங்கநாதன் ஒரு பார்வை பார்த்தா மோட்சம் ஓகேன்ட்டார் பெருமாள், மோட்சமும் கொடுத்தாச்சு. இப்ப தாயார் பார்த்தா ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம் வா, ஐஸ்வர்யமாகிய செல்வத்தையும் கொடுத்தாச்சு, ஆத்மானுபவமும் கொடுத்தாச்சு, மோட்சமும் கொடுத்தாச்சு. இப்ப தாயார் யோசிச்சாலாம், கஸ்மைச்சித் அஞ்சலி பரம் வகதே, அவன் என்னை நோக்கி அஞ்சலி முத்திரை அல்லவோ காட்டினான், நான் வெறும் விதீரிய, நான் ஏதோ வெறும் செல்வம் கொடுத்தேன், ஆத்மானுபவம் கொடுத்தேன், மோட்சம் கொடுத்தேன். ஆனா அவன் காட்டின அஞ்சலி முத்திரை இது எல்லாத்த விட பெருசாச்சே, இதை விட பெருசா அவனுக்கு கொடுக்கணுமே, கொடுக்க என்ன இருக்குன்னு பார்த்தா தாயார் மோட்சத்துக்கு மேல கொடுக்க ஒண்ணுமே இல்லையே, வைகுண்டமே கொடுத்தாச்சுன்னா கொடுக்க ஒண்ணுமே இல்லை. அதனால தாயார் பார்த்தாலாம், அவன் அஞ்சலி முத்திரை காட்டினா நான் ஏதோ செல்வம் ஆத்மானுபவம் மோட்சம் அவ்வளவுதான் கொடுத்தேன், ஆனா இதுக்கு மேல கொடுக்க என்கிட்ட ஒண்ணும் இல்லையே. அஸ்மைன கிஞ்சித் உச்சிதம் கிருதம் இத்தியதாம்ப, ஐயோ என்கிட்ட ஒண்ணும் இல்லையேன்னு வெட்கப்பட்டாளாம். தொம் லஜ்ஜசே கதைய போயம் உதார பாவகா. அந்த வெட்கத்தினால ஸ்ரீரங்கநாச்சியார் தலை குனிஞ்சுட்டாளாம். பராசர பட்டர் சாதிக்கிறார், இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல போய் தாயார் சன்னதியில தாயாரை சேவிச்சு பாருங்கோ, லேசா அப்படி தலை குனிந்தபடிதான் தாயார் எழுந்தருளியிருப்பாள். ஏன் தலைஞ்சு தலை குனிஞ்சிருக்காருன்னா, இந்த மகானுபாவர் போற போக்குல சும்மா போகாம இந்த பைமாட்டின கையோட கை கூப்பிட்டு போனதுதான் காரணம். இவன் சும்மா போயிருந்தா பிரச்சனை இல்லை, இவன் கை கூப்பிட்டு போயிட்டான். கை கூப்பினவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இன்னும் கொடுக்கறதுக்கு ஒன்றுமில்லையேன்னு வெட்கப்பட்டு தாயார் தலை குனிகிறாள் என்றால் நாம் எந்த எண்ணத்தில் கை கூப்பினாலும் பலன் உண்டு. ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம் வா கஸ்மைச்சித் அஞ்சலி பரம் வகத்தே விதீரிய அஸ்மைன கிஞ்சித் உச்சிதம் கிருதவனுக்கே நிறைய அனுகிரகம் பண்ணியிருக்காருன்னா நாம ஒழுங்கா கை கூப்பினா எவ்வளவு பெரிய அனுகிரகம் பண்ணுவான்னு புரிஞ்சுக்கணுமே ஒழிய, இது உண்மையாவே ஒருத்தர் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி திட்டினார், ஏன் செருப்பு என்ன மங்களாசாசனமா, செருப்பு தூக்கினார் ஏன்? இதெல்லாம் we have to take it with a pinch of salt. இப்போ பூதனை விஷப்பால் கொடுத்தா அவளுக்கு கிருஷ்ணன் மோட்சம் கொடுத்தான். ஏன் நான் விஷப்பாலாவது எனக்கு கொடுத்தியே நான் மோட்சம் தரேன்னு கொடுத்தாங்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம உடனே பெருமாளுக்கு விஷப்பால் கொடுக்கணும்னு அர்த்தமா? விஷப்பால் கொடுத்தவளுக்கே மோட்சம் கொடுத்தான்னா நாம ஒழுங்கா பெருமாளுக்கு பால் சமர்ப்பிக்கணும்னு அர்த்தம். அதனால அதை சரியா புரிஞ்சுக்கணும். அதனால யதா ததா வாபி, நம்மால எப்படி முடியுமோ முடிந்த வரையில் தெரிந்த வரையில் கைகூப்பலாம். உடம்பால் கைகூப்ப முடியலைன்னா வாக்காலோ மனத்தாலோ கைகூப்பலாம். எப்படி கை கூப்பினாலும் பலன் உண்டு. இதுதான் நாலாவது பெருமை அஞ்சலிக்கு. அப்ப நாலாயிடுத்தா பெருமாளை நோக்கித்தான் கை கூப்பணும், அதுதான் முதல் பெருமை. ரெண்டாவது பெருமை, எப்ப வேணாலும் கை கூப்பலாம். மூணு, யார் வேணா கை கூப்பலாம். நாலு, எப்படி வேணா கை கூப்பலாம். அஞ்சாவது பெருமை சகிருத் கிருதஹா. எவ்வளவு தடவை கை கூப்பணும்னா சக்ருத் ஒரே ஒரு முறை, ஒரு தரம் கை கூப்பினாலே போதுமா? ஏன்பா அடுத்த தரம் கூப்ப வேண்டாமான்னா கூப்பலாம், பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க ஒரு தரம் கை கூப்பினதுக்கே பண்ண வேண்டிய மொத்த அனுகிரகத்தையும் பெருமாள் பண்ணிடுவாராம். இத அதான் சக்ருத் அப்படின்னா ஒன்லி ஒன்ஸ்ன்னு அர்த்தம். இந்த பகவானை நோக்கி அஞ்சலின்னு கை கூப்புவது சக்ருத், ஒரே ஒரு முறைதான். ஏன் அப்படி சொல்றாருன்னா, அடியேனுடைய ஆச்சாரியன் ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார சுவாமியோட பாட்டனார் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன்.
அவர் வடுவூர் ராமனை பத்தி ஒரு ஸ்லோகம் பண்ணியிருக்கார், அந்யாதிருக்ஷ ஸ்லோகம்னு. அந்யாதிருக்ஷ மதீய திவ்ய சுஷமா சேவா கிரியாத்தியக்ஷணே பிரத்வஸ்தாகில கல்மஷே நசஜனே பாশ্চাত্য சேவாபலம் கிம் குர்யாம் இதி சிந்தையே சதுமமா ஜானன் மனோயாச்சதே நிசேஷாக கதிம் முகுர் முகுரிதி ஸ்மேரோசி சீதாபதே. அஞ்சலின்னா என்ன அர்த்தம் பார்த்தோம்? ஆனா பெருமாள், ஜலம்னா தண்ணீர், அம் ஜலயதி இது அஞ்சலிகி என்று வியாக்கியானம் பண்றா. அம் ஜலயதி, ஆனா பெருமாள், அம் பெருமாளை, ஜலயதி ஜலம் போல் நீர் போல் உருகச் செய்கிறது, அதுக்குத்தான் அஞ்சலி என்று பெயர். அதனால இதை பார்த்தா பெருமாளே உருகி விடுகிறார். அதனால அஞ்சலிக்கு முக்கியமான பெருமை என்னன்னா பெருமாளை உருக்குவது. இந்த அஞ்சலியைத்தான் தமிழிலே ஆழ்வார்கள் தொழுதல் என்று பாடியிருக்கிறார்கள். தொழுதேன் உன்னை, தொழுது எழு என் மனமே, கை தொழுதேன், தொழுகையும். அதனால நம்முடைய நெறியில தொழுதல் என்று சொன்னால், தொழுகைன்னு சொன்னால் கை கூப்புவதை குறிக்கும். ஏன்னா தொழுகைங்கிறது மற்ற அர்த்தங்கள்ல நிறைய பார்த்துன்னு வரோம். நம்முடைய நெறிப்படி தொழுகை அப்படின்னா அஞ்சலி. அஞ்சலிங்கிற சம்ஸ்கிருத வார்த்தைக்கு தமிழாக்கம் தொழுகை, தொழுதல். பகவானுக்கு ரெண்டு கைகளையும் கூப்பி வணங்குதல் தொழுகை, அதுதான் அஞ்சலி. இதுக்கு ஆறாவது சிறப்பு என்னன்னா அஞ்சலிங்கிறதான் சிறப்பு. பெருமாளே உருகிடுறாராம். இதுக்கு தேசிகன் வியாக்கியானம் பண்றார், உபலேபன. அதுக்காக மற்ற கைங்கரியங்கள்லாம் பண்ண வேண்டாம்னு இல்லை, எல்லாமே பண்ணணும். ஆனா இது எல்லாத்த விட இந்த கை கூப்பறதுக்கு தான் பெருமாள் உருகுகிறார்னு புரிஞ்சுட்டு பண்ணணும், மற்றதை விட்டுறாதீங்க. ஏன்னா தேசிகன் சாதிக்கிறார், உபலேபன, நாம் சந்தனம் சமர்ப்பிக்கும் போது பெருமாள் எவ்வளவு குளிர்கிறாரோ அதை விட கை கூப்பினா இன்னும் குளிர்ந்து போயிடுறாராம். மாலாகரண, நாம ஒரு மாலை சமர்ப்பித்தால் பெருமாள் எப்படி கம கமன மனம் வீசின்னு இருக்காரோ, கை கூப்பினா அதை விட இன்னும் நறுமணம் வீசின்னு விளங்குறாராம். தீபாரோபண, பெருமாளுக்கு ஒரு தீபம் விளக்கேத்தினா எப்படி ஜாஜ்வல்யமா பளபளன்னு காட்சி தராரோ, அதை விட கை கூப்பிட்டோம்னா முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ, அடிச்சோதி நீ நின்ற தாமரையாய் அலர்ந்ததுவோ, படிச்சோதி ஆடையோடும் பல்கலனாய் நின் பைப்பொன் கடிச்சோதி கலந்ததுவோ, திருமாலே கட்டுரையேன்னு கை கூப்பினா இன்னும் ஒளி வீசின்னு திகழறாராம். பிரதட்சிண, நாம் பிரதட்சிணம் பண்றோம் பாருங்கோ, அதுக்கு பண்ற அருளை விட கை கூப்பிட்டோம்னா இன்னும் பெரிய அனுகிரகம் பண்றார். பிரணாம, விழுந்து நமஸ்கரிக்கும் போது செய்யக்கூடிய அருளை விட உக்காந்த இடத்துல கை கூப்புறதுக்கு இன்னும் பேரருள் புரிகிறான். ஸ்துதி, நாம பகவானை குறித்து ஸ்துதிகள், பாடல்கள், ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லும் போது எவ்வளவு உகக்கிறாரோ அதை விட கை கூப்பிட்டா இதுவே பெரிய ஸ்தோத்திரம்னு ஏத்துக்கிறார். சங்கீர்த்தன, நாம சங்கீர்த்தனம் பண்ணுவதால் பகவான் எவ்வளவு மகிழ்கிறானோ அதை விட கை கூப்புவதாலே மகிழ்கிறான். அதுக்கு மேல ஜபாதிகளில் காட்டிலும் அதிகதமம். ஒரு மந்திர ஜபம், ஒரே மந்திரத்தை மீண்டும் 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 அசை போட்டு ஜபம் பண்ணுவதால் பகவான் எவ்வளவு மகிழ்வானோ அதை விட இந்த கை கூப்பினா பகவான் அதிகமா மகிழ்ந்துடுறான். மீண்டும் சொல்கிறேன், அதுக்காக மற்றது தேவையில்லைன்னு அர்த்தம் இல்லை, எல்லாமே பண்ணணும்.
ஆனா இந்த அஞ்சலிக்கு எல்லாத்த விட வேல்யூ ஜாஸ்தி. ஏன்னா இதுதான் பகவானை உருகச் செய்கிறது என்பது அஞ்சலியின் ஆறாவது சிறப்பு. அப்போதே என்னுடைய மொத்த பாபங்களையும் நீ போக்கிட்ட. இதுவரை பல பல ஜென்மங்கள்ல பண்ண பல பல பாபங்களையும் போக்கிட்ட. போக்கிட்டு மேற்கொண்டு என்ன அனுகிரகம் பண்ணலாம் என்ன அனுகிரகம் பண்ணலாம் நீ காத்துட்டு இருக்க. ஆனா இதை புரிஞ்சுக்காம நான் தினந்தோறும் வந்து உன்னை நோக்கி கைகூப்பி என் பாபங்களை போக்கிடு, என் பாபங்களை போக்கிடு, பாபங்களை போக்கிடுன்னு இத்தையே கேட்டுட்டு இருக்கேன். ராமா உனக்கோ குழப்பம், ஏண்டா நீ முதல் தடவை கை கூப்பினப்பே பாபங்களை போக்கிட்டு மேற்கொண்டு என்ன கொடுக்கலாம் என்ன கொடுக்கலாம் நான் யோசிச்சுட்டு இருந்தா என் கருணையை புரிஞ்சுக்காம டெய்லி வந்து ஒரு ஒரு தடவை கை கூப்பிட்டு இன்னும் அந்த பாபத்தை பத்தியே பேசிட்டு இருக்கியே. யாராவது இந்த சத்த பாம்பு அடிக்கிறதுங்கிற மாதிரி முதல் அஞ்சலியிலேயே போன பாபத்தை பத்தி இன்னுமா பேசிட்டு இருக்கேன்னு என்னுடைய அறியாமையை நினைத்து நீ சிரிச்சுட்டு இருக்க போல இருக்கு. அதனாலதான் வடுவூரில் புன்னகை மன்னனாக அப்படி ஒரு புன்னகையோடு விளங்குகிறாய்ங்கிறார். அப்படின்னா என்ன தாத்பரியம்னா, முதல் முறை எப்போ பக்தன் கை கூப்பினானோ அப்பவே பாபங்களை போக்கி பண்ண வேண்டிய அனுகிரகத்தெல்லாம் பெருமாள் பண்ணிடுறார்.